Audio Jungle.
இன்னைக்கு நான் விசுவாசத்தோட சொல்றேன், சில கட்டு இன்னைக்கு உடையும். ஆமா, சில தரித்திரம் இன்னைக்கு மாறும். இன்னைக்கு உனக்கு பிசினஸுக்கான வழி திறக்கப்படும். உன் கை காலை கட்டி வச்சிருக்கிற கட்டெல்லாம் இயேசுவின் நாமத்தினால இன்னைக்கு அவ்வளோ.
Audio Jungle. Audio Jungle.
சத்துரு எப்பொழுதுமே தேவனிடத்திலிருந்து நம்மை பிரிப்பவன் அல்ல. நாம எப்போதெல்லாம் அவரை மறக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் அந்த சத்துருவை எழும்ப பண்ணி நமக்கு கொடைச்சல் தந்து கர்த்தரிடத்திலே நம்மை சேர்க்கிறவர்கள் தான் சத்துருக்கள்.
Audio Jungle.
நீ இழந்து போனதையெல்லாம் நீ சாகிறதுக்கு முன்னாடி கர்த்தர் பெரிய அளவுல உனக்கு தந்துதான் உன்னை ஆசீர்வதிச்சுதான் மற்ற காரியங்களுக்கு கொண்டு போவாரே தவிர நீ இழந்து போனதையெல்லாம் மீட்டுக் கொள்வாய்.
Audio Jungle. Audio Jungle.
கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளிலேயும் ஒரு வசனத்தை உங்களுக்கு காண்பித்து நிறைய காரியத்தை உங்களுக்கு சொல்லலான்னு விரும்புகிறேன். சங்கீதம் எழுபத்தி ஏழு அதனுடைய ஆறாவது வசனத்தை வாசிக்கிறேன். ராக்காலத்தில் என் சங்கீதத்தை நான் நினைத்து என் இருதயத்தோடு சம்பாஷித்து கொள்கிறேன், என் ஆவி ஆராய்ச்சி செய்தது என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க ஆறு விதமான கேள்வியை கேட்பாங்களாம். அந்த ஆறு விதமான கேள்வியும் வெளியில கேட்க மாட்டாங்க. தாவீதினோட அந்த ஆவி ஆராய்ச்சி செய்ததான். அவன் ரிசர்ச் பண்றான். நான் கேள்வி கேட்டு அந்த கேள்வி உங்க வாழ்க்கையிலேயே இருக்குதா? உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். சங்கீதம் எழுபத்தேழை நீங்கள் முழுசா படிங்க. இப்போ நேரம் இல்லாததுனால அந்த ஆறு கேள்விகளை மாத்திரம் உங்களுக்கு நான் வைக்கிறேன். அவர் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? மொத கேள்வி, ஆண்டவர் நித்திய காலமா தள்ளி விடுவாரோன்னு ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்வி குறிக்கி ஆண்டவர் ஒரு ஒரு ஆச்சரியக்குரிய தர்றாரு. அவர் தள்ளியே விடமாட்டாரு, உன்னை தாங்கி பிடிப்பாரு. ரெண்டாவது கேள்வி, இனி ஒருபோதும் தயை செய்யாதிருப்பாரோன்னு கேட்குறாங்க. மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க, ஆண்டவர் எனக்கு போய் எங்க கருணை காட்டுவாரு, அவர் எனக்கு போய் எங்க இரக்கம் செய்வாரு, தயையே செய்ய மாட்டாரோன்னு கேட்கிற பாரு. உன்னை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நான் உருக்கமான இரக்கங்களால் உனக்கு இறங்குவேன்னு சொல்லுகிறார். மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க மூணாவது கேள்வி என்ன தெரியுமா? அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிட்டோ என்று எழுதி இருக்கிறது. நான் நிற்பதும் நான் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய கிருபை தான். அதனால அவருடைய கிருபை என்றைக்கு அற்று போகாததுனால நீயும் அற்று போக மாட்டாய். நாலாவது கேள்வி என்னது? வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறைக்கு ஒளிந்து போயிட்டோம். நாளைக்கு நடக்கும், இப்ப நடந்துரும், அடுத்த மாசம் நடந்துரும்னு நினைச்சிட்டு இதுவரையும் நடக்கலையே, இந்த வாக்கு தத்தம்னு ஒண்ணு இருக்குதா, இல்லாட்டி அது ஒளிஞ்சே போயிட்டான்னு கேட்கிறையா? அவர் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல, அவர் மனமாற ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் நிறைவேற்றாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் அது நிறைவேற்றாது இருப்பாரோன்னு பைபிள்ல இருக்குல்ல தேவ பிள்ளையே. ஓ, அடுத்து என்ன கேள்வி கேட்கிறாங்க தெரியுமா? தேவன் இரக்கம் செய்ய மறந்தாரோ, அவரு என்ன மறந்துட்டாரான்னு கேட்கிறாங்க. அவர் எனக்கு மட்டும் இரக்கம் செய்ய மறந்துட்டாரான்னு கேட்குறீங்க. தாய் உன்னை மறந்தாலும் அவரு நீ மறந்ததை கூட உனக்கு நினைவு வச்சு தருகிற ஆண்டவர். அடுத்து என்ன கேட்குறாங்க தெரியுமா? கோபத்திலே தமது உருக்கமான இரக்கங்களை எல்லாம் அடைத்து கொண்டாரோ என்றேன் என்று எழுதியிருக்கு. அவர் என் மேல ரொம்ப கடுப்பா இருக்கிறாரு, ரொம்ப கோபமா இருக்காரு, நான் ஜோமன்னா எனக்கு பதில் வராது அப்படின்னு சொல்லி இப்படி மன அழுத்தத்துல இருக்கிறீங்க. தாவீது சொல்றாரு, அப்பொழுது நான் இது என் பலவீனம்னு சொல்றாரு. மன அழுத்தத்துல இருக்கிற நீங்க அந்த ஆறு கேள்விகளையும் கேட்டுக்கிட்டு பலவீனத்துல இருக்கிறீங்கன்னா இந்த பலவீனத்தை எல்லாம் மாற்றக்கூடிய தேவ கிருபை உங்களுக்கு வெளிப்படும். இந்த சங்கீதத்தை நல்லா தியானம் பண்ணுங்க, கர்த்தர் உங்க கூட இருந்து கிரியை செய்வார். நம்ம ஜெபிப்போமா? அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். நீர் எங்களோடு பேசின தீர்க்க தரிசனமான வார்த்தைகளுக்காய் நன்றி. மன அழுத்தத்தில் உள்ளவர்கள் இந்த கேள்வியிலிருந்து வெளியேறுவார்களாக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே,
Amen, amen, amen. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.